ஆகாஷை அடித்த கோபி செழியனை போலீஸ் கைது பண்ணது சரிதான் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகாஷ் வீட்டுக்கு போய் ஆகாஷை கூப்பிட்டு மண்டையை உடச்சி விட்டுட்டான் செழியனும் கோபியும். பக்கத்தில் இருந்த சொந்தக்காரங்க எல்லாமே ஆகாஷை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திட்டாங்க. செல்விக்கு ஃபோன் பண்ணி, செல்வி இந்த மாதிரி ரெண்டு பேர் வந்தாங்க, ஆகாஷை அடித்து மண்டையை உடச்சிட்டாங்க, கையை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, செல்வி பக்கத்தில் இருந்த பாக்கியா யார் என்னன்னு கேளு அப்படின்னு சொல்ல, தெரியலக்கா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் ஆகாஷ்கிட்ட bhakiyalakshmi கேட்குறா, சொல்லு ஆகாஷ் யார் உன்னை அடித்தாங்க சொல்லு அப்படிங்கும்போது, அங்கிளும் செழியனும் தான் வந்து என்னை கூப்பிட்டாங்க, சரி பேசுறதுக்கு தான் கூப்பிட்டாங்கன்னு நானும் வெளியில் வந்தேன், என்னை அடி அடின்னு அடித்தாங்க, கட்டை எடுத்து அடித்து என் மண்டையை உடச்சி விட்டாரு செழியன் அப்படின்னு சொன்ன உடனே bhakiyalakshmi உடனே கோவம் வந்துருச்சு. செல்வி நீ ஆகாசை பத்திரமா பார்த்துக்கோ, எனக்கு சில வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது அங்கே இருக்கிற சொந்தக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஓ இவங்க கணவன் தான் வந்து அடித்தாங்களா, அதனால தான் அமைதியாக இருக்கிறாங்க, இவங்க என்ன பண்ண போகிறாங்க வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ஏற்றி விட bhakiyalakshmi இரு நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு வீட்டுக்கு நேராக போய், செலியா செலியா இங்கே வாடா, நீயும் அப்பாவும் ஆகாஷ் வீட்டுக்கு போனீங்களா அப்படின்னு கேட்க, செலி ஆமாம் நான் போனேன், என் தங்கச்சியை லவ் பண்ணுனா அதுக்கு நான் மன்னிச்சு விட்டுட்டேன், மீண்டும் அவன் ஃபோன் பண்ணான், அதனால தான் அவனை அடிக்க போனேன், அதில் என்ன தப்பு இருக்குது, அண்ணனாக பிறந்த எல்லாருக்கும் வர்ற நியாயமான கோபந்தான், நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான் செழியன். அதுக்கு bhakiyalakshmi இருந்துக்கிட்டு, கோவப்படலாண்டா, ஆனால் அடிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, அவனை மண்டையை உடச்சி விட்ருக்கிற, இது அவங்க போலீஸ் கேஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. செல்வி சும்மா இருந்தாலும் அவங்கள சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்கெல்லாம் சும்மா இல்லைடா, எல்லாமே ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ண போகுதுடா அப்படின்னு சொல்ல, செழியன் இருந்துக்கிட்டு நாங்கள் அரெஸ்ட் ஆகிக்கிறோம், அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது, இதனால எங்கள் உயிரே போனாலும் நான் இந்த லவ்வை மட்டும் சேர்த்து வைக்கவே மாட்டேன், அவனை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் செழிய. அதுக்கு எழில் இருந்துக்கிட்டு, அப்படி என்னடா அந்த பையன் பண்ணிட்டான், எல்லாரும் பண்ணுறது தாண்டா அவனும் பண்ணியிருக்கிறான், என்ன இந்த வயசில் தெரியாத நம்ம வீட்டு பொண்ணை லவ் பண்ணிட்டான், சரி விடு கொஞ்ச நாள் ஆகட்டும் அவங்களே மறந்துடுவாங்க, இல்லை இந்த லவ் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நல்லா படித்து பெரிய ஆளாகி அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க, இதில் என்னடா உனக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்க. அப்படியெல்லாம் விட முடியாது, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன அவனோட ஸ்டேட்டஸ் என்ன, இனியா இதே பணக்கார பையனை லவ் பண்ணியிருந்தா நான் சரின்னு சொல்லியிருப்பேன், ஆனால் நம்ம வீட்டில் வேலைக்காரியோட பையனை லவ் பண்ணுறது தான் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல, உன்னோட கீழ்த்தரமான புத்தி இதுதான்டான்னு எழில் சொல்ல, போலீஸ் வந்துடுறாங்க. வந்துட்டு கோபி செழியன்கிறது யாருங்க அப்படின்னு கேட்க, நாங்கள் தாங்க அப்படின்னு அவங்க வாலண்டரியாக போய் என்ட்ரி ஆகுறாங்க. வாங்கடா அந்த அப்பாவி பையனை போட்டு அடி அடின்னு அடித்து மண்டையை உடச்சது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட சாரி கேட்காம உங்கள் பாட்டுக்கு இங்கே வந்துட்டீங்களா, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஒழுங்காக ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படிங்க. bhakiyalakshmi சார் சார் நான் பேசிக்கிறேன் சார், செல்விக்கிட்ட பேசிக்கிறேன் சார் அப்படிங்க. ஏமா நீ தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூண்டி விட்டு அடிக்க சொன்னியா அப்படின்னு கேட்க, bhakiyalakshmi இல்லைங்க நான்லாம் அப்படி சொல்லலைங்க அப்படிங்க. சரி நீ கம்முன்னு இருமா, வாங்க செழியன் வாங்க அப்படின்னு சொல்லி செழியனும் கோபியும் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஸ்டேஷனில் ஒரு ஓரமாக பாக்கி அழுதுகிட்டு இருக்கா. எழில் வந்து சொல்கிறான், அம்மா நம்ம எவ்வளவோ சொல்லியும் இவங்க ரெண்டு பேரும் கேட்கலாமா, இவங்க ரெண்டு பேரும் உள்ளேயே இருக்கட்டும், நீ காப்பாற்றாதம்மா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை இந்த கேஸை செல்வி கிட்ட சொல்லி வித்ட்ரா பண்ண சொல்லிக்கலாம், கேஸை வாபஸ் வாங்கினா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியில் விட்டுருவாங்க அப்படியாவது இவங்க திருந்துறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்விக்கு ஃபோன் பண்ணி, செல்வி இந்த மாதிரி 2 பேர் போலீஸ் வந்தாங்க, என் வீட்டுக்காரனையும் பையனையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க செல்வி அப்படிங்க. அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உடனே ஸ்டேஷன் வர்றேன், ஆகாஷை இங்கே இருக்கிற சொந்தக்காரங்க பார்த்துக்குவாங்க, நான் ஸ்டேஷன் வர்றேங்க்கா அப்படின்னு செல்வி ஆட்டோ பிடிச்சி ஸ்டேஷன் வந்துடுறான். அங்கே வந்த உடனேயே எழிலை கூப்பிட்டுக்கிட்டு வா எழில் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போன உடனே எஸ்ஐயை பார்த்து, சார் என்னோடய பையனை தான் சார் இவங்க அடித்தாங்க, ஆனால் நான் கேஸை வித்ட்ரா பண்ணிக்கிறேன் சார், இவங்க மன்னிச்சு விட்டுடுங்க அப்படின்னு சொல்ல, ஏம்மா உனக்கு திமிரா போச்சா, அடிப்பானுங்க அவங்கள விடணுமா, என்ன நீயும் அவங்களுக்கு சேர்ந்து உன் பையனை கொல்லணும்னு துடிக்கிறியா அப்படிங்க. அப்படியெல்லாம் இல்லை சார், நான் இவங்க வீட்டில் தான் வேலை செய்கிறேன், என்னோடய பையன் அவங்க பொண்ணை லவ் பண்ணிட்டாங்க சார், அந்த கோவத்தில் தான் அவங்க வந்து அடிச்சிட்டாங்க, என்ன திட்டி விட்டுருந்தாங்கன்னா பரவாயில்ல, கட்டையெடுத்து அடித்ததுனால என் பையன் மண்டை உடஞ்சிருச்சு சார், இப்போ அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் நடந்து நல்லா இருக்கான் சார், பேசுகிறான் சார், அவன் தான் சொன்னான் செளி அண்ணாவையும் அங்கிளையும் விட சொல்லுமா விட சொல்லுமான்னு அழுதான் சார், அதனால தான் நானே தாங்க முடியாமல் எந்திரிச்சு இங்கே வந்துட்டேன் சார், ப்ளீஸ் சார் எனக்காக அவங்கள விடுதலை பண்ணிடுங்க சார், வீட்டுக்கு அனுப்பிச்சுடுங்க சார் அப்படிங்க. ச்சே இதே வேலையாக போச்சுமா, லவ் பண்ணுற பாடு இதுதாம்மா, தேவையில்லாமல் எங்கள் டியூட்டியும் கெடுக்குது. சரிம்மா நான் விடுதலை பண்ணுறேன், கோபி சரி அங்கே வாங்க, முதல்ல இதில் கையெழுத்து போடுங்க, இனிமேல் அந்த பையனை அடிக்க மாட்டேன் அவனை திட்ட மாட்டேன்னு சொல்லி கையெழுத்து போடுங்க. இனிமேல் எங்கேயாவது ஆகாஷ் வீட்டுக்கு பக்கத்தில் போனீங்க அவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணான்னா மீண்டும் தூக்கி உள்ளே வச்சிருவேன், ஒழுங்காக ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு எஸ்ஐ.